காணாமல் போன பொருள் கிடைக்க புனித அந்தோனியாரிடம் ஜெபம். பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஓ மகா உன்னத மகத்துவம் பொருந்திய தூய அந்தோனியாரே, சகல நன்மைகளும் நிறைய பெற்ற அப்போஸ்தலரே, காணாமல் போன பொருள்களை திரும்ப கண்டடைய செய்கிற புதுமைகள் செய்யும் வரத்தை ஆண்டவரிடமிருந்து அடைந்திருக்கின்றீர். நான் தொலைத்துவிட்ட பொருளை திரும்ப கண்டடைய உமது ஆதரவை தேடி வந்திருக்கிற அடியேனுக்கு இத்தருணத்தில் உதவி புரிந்தருளும். நான் இந்த பொருளை திரும்பவும் கண்டடைவேனாகில் உம்மை கொண்டு இது போன்ற மேலான அதிசயங்களை செய்கிற ஆண்டவரை நான் இன்னமும் மகிமைப்படுத்தி கொண்டாடி வருவேன். ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய ராஜ்யம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. அதில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். புனித அந்தோனியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன்.